வணக்கம். இப்போ நம்ம செய்ய போகிறது குருவணக்கம். இந்த குருவணக்கத்தை வந்து காலடி பாடத்தை எப்படி நம்ம பொறுமையாக செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப எளிமையாகவும் சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரிங்களா? இப்போ முதல்ல வந்து நான் கொஞ்சம் வேகமாக பண்ணுறேன், அதுக்கப்புறம் step by step பாக உங்களுக்கு சொல்லித்தரேன், நம்ம பண்ணிக்கலாம். ரெடி? முதல்ல சமநிலை வணக்கம், தயார் நிலை. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து குருவணக்கம் எப்படி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், அதை வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து காலடி பாடம். எப்படின்னா காலை தூக்கி எப்படி அடிக்கிறது அப்படின்ட்டு இந்த கையை அப்படி கூப்பி வச்சுக்கோங்க, பாருங்க அப்படி. இது ஏன்னா நிறைய பேர் இந்த இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு முதல்ல ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். முதல்ல கால் நல்லா தூக்குங்க. 1 2 3 4 5. இந்த மாதிரி நல்லா தூக்கி பழகிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் நம்ம கால் நம்ம தூக்க முடியும். இங்கே பாருங்க, அடுத்தது 1 2 3 4 5. அதுக்கப்புறம் இந்த காலை தூக்கி அடிக்கணும். ரெடி? இங்கே பாரு, 1. இப்போ கரெக்டாக வரும், சரிங்களா? எப்படி கால் நல்லா அப்படி தூக்கி வரணும். இந்த தூக்கி வரும்போது காலை வந்து அப்படி அடிக்கணும். இங்கே இருந்துக்கிட்டே அப்படி அடிக்கக்கூடாது. ஸோ அதை நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மண்டிட்டு வணக்கம் வைக்கிறது. இங்கே பாருங்க, காலை என்ன பண்ணுறோம், கீழே வணக்கம் இப்படி வைக்கணும். சில பேர் இந்த இப்படி வச்சுக்குவாங்க, இல்லை இப்படி வச்சுக்குவாங்க. அப்படி ரெண்டு பேர் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, வணக்கத்தை இந்த டோ நல்லா தூக்கிக்கணும், இந்த கால் மட்டும் பாதத்தில் இருக்கணும். அப்படி அப்படி வச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை உட்காந்துருக்கீங்கன்னா உங்களால் ஏந்திரிக்க முடியாது. நல்லா பார்த்துக்க. மறுபடியும் இங்கே பாருங்க, காலை தூக்குறோம், முன்னாடி வைக்கிறோம், ஜஸ்ட் வணக்கம் வச்சு பூமிக்கு ஒரு வணக்கம் வைக்கிறோம், மறுபடியும் அப்படியே வச்சுக்கிறோம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல்ல நேராக நிற்கிறோம். இங்கே பாருங்க, சமநிலை வணக்கம். அடுத்தது தயார் நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கை எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். கை நேராக அப்படி இருக்கணும். இங்கே பாருங்க, முதல்ல மேலே கீழே வணக்கம், மேலே ஒரு வணக்கம், கீழே ஒரு வணக்கம். கையை வந்து பாருங்கள், இப்படியே கொண்டு போகாதீங்க, கையை ரிலீஸ் பண்ணி மேலே கொண்டு போங்க. மறுபடியும் மேலேருந்து கீழே கொண்டு வாங்க. இதை நல்லா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அப்படி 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 நல்லா கை எக்ஸசைஸ் நல்லா முடிஞ்சிச்சு அப்படின்னா கால் நல்லா தூக்குங்க. 1 1 2 3 4 5. இந்த முட்டி நல்லா வயிற்றுக்கு இடிக்கிற மாதிரி கொண்டு போங்க அப்படி, சரிங்களா? இப்போ கையும் காலையும் ஒன்றா தூக்க போகிறோம். வணக்கம் வச்சுருக்கோம், மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே. இதை நல்லா தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம பாடத்தை எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்? சமநிலை வணக்கம். ரெண்டாவது ஸ்டெப்பு இங்கே பாருங்க, அப்படியே மேலே போயிட்டு கையை அப்படியே மாற்றி வச்சு இப்படி நிற்க போகிறோம். இதுதான் செகண்ட் ஸ்டெப்பு. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது ஸ்டெப்பு, இந்த காலை தூக்கி முன்னாடி வைக்க போகிறோம். இந்த இடது கால் ஒரே இடத்துல தான் இருக்கும். இந்த வலது கால் மட்டும்தான் முன்னாடி பின்னாடி சைடில் மாறி மாறி வரும். அதுவும் பாருங்கள், மூணாவது ஸ்டெப் இங்கே வச்சு இந்த டோவை தூக்கிக்கிட்டு அப்படியே உட்காருங்க. இப்படி முட்டி போட்டுறாதீங்க, அப்படியே இங்கே வச்சுருங்க. இங்கே முதல்ல ஒரு பூமிக்கு ஒரு வணக்கம் வச்சிடறோம். இது அப்படியே ஏந்திரிச்சு ஒத்த காலில் நின்று ஆகாயத்துக்கு ஒரு வணக்கம் வச்சிடறோம். அதுக்கப்புறம் இந்த கையை இந்த சைட்லேருந்து கொண்டு போய் அப்படி வச்சு ஒரு ஆசானுக்கு ஒரு வணக்கம் வைக்கிறோம். மறுபடியும் என்ன பண்ணோம்னா கையை நல்லா பிரித்து விட்றோம். பாருங்க, பிரித்து விட்டு காலை முன்னாடி எடுத்து தயார் நிலை கொண்டு வரோம். ஓகேங்களா? இப்போ 5 ஸ்டெப் முடிஞ்சிச்சு. முதல்ல என்ன பண்ணோம்? சமநிலை வணக்கம், அதுக்கப்புறம் தயார் நிலை, அப்புறம் பூமிக்கு ஒரு வணக்கம், ஆகாயத்துக்கு வணக்கம், ஆசானுக்கு ஒரு வணக்கம். மறுபடியும் தயார் நிலைக்கு வந்துட்டோம். ஓகேவா? இப்போ பின்தடை பின்குத்து, முன்தடை முன்குத்து. பின்தடைங்கிறது முன்தடை முன்குத்து. சரிங்களா? அடுத்தது முண்டாஸ். சரிங்களா? இங்கே பாரு, அந்த சவுண்டு நல்லா வரும். இந்த இடத்துல போய் அடிக்கணும். அடி சவுண்டு நல்லா வரும். இந்த முண்டாஸ் முடிஞ்சோடனே கால் செவியடி. அதாவது ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் காதை பிடிக்கிறோம், கழுத்தை பிடிக்கிறோம், கழுத்தை பிடிச்சி இந்த காலில் வச்சு செவியடி அடிக்கிறோம். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த காலை தூக்கி அப்படி வரணும். இந்த கால் உள்ளங்காலில் அடிக்கணும். ஓகேங்களா? இங்கே பாரு, அப்படி. மறுபடியும் மறுபடியும் கால் கை எங்கே இருக்கணும், கால் இங்கே இருக்கணும். காலை தூக்கி அப்படி அடித்து முன்னாடி வரணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நாடி அடி வணக்கம் வச்சிடணும். மறுபடியும் எடுத்து தயார் நிலை ஸ்டெப்பு. ஓகேங்களா? நீங்கள் பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா அது அழகாக வரும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ப்ராக்டிஸ் இருக்குது. அதை பொறுமையாக நீங்கள் பண்ணி பார்க்கணும். அவசரத்தில் எடுத்த உடனே நீங்கள் guruvanakkam பண்ணணும் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சிடக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டெப்புக்காக ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அதை பொறுமையாக செஞ்சு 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 பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வரும். சரிங்களா? ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக உங்களுக்கு சரியாயிடும். மறுபடியும் பாருங்கள், ஸ்டெப்பை ஒரு 14 ஸ்டெப்பாக பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? முதல்ல நேரம் நிற்கிறீங்க. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6.
8 9 10 11 12 13 14. ஓகேங்களா? இந்த 14 ஸ்டெப்பையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா குருவணக்கம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் நம்ம திருப்பி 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 இதை பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை நம்ம வந்துருச்சு அப்படிங்கிறத திருப்பி இன்னொன்று என்னென்னா, நமக்கு வந்து ஸ்டெப் 3ல் வந்து அப்படி குதிச்சு உட்காரணும். ஒரு நார்மலாக இப்படி அடித்து உட்காரத விட இதை எடுத்து இங்கே பாருங்க, அப்படி முன்னாடி காலை வச்சு பின்னாடி காலை வைக்கணும். அதுக்கப்புறம் தான் உட்காந்து அப்படி எழுந்திரிக்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா, இப்படி உட்காந்துட்டு இந்தா இப்படி எழுந்திரிப்பாங்க, கையை ஊனி இப்படி எழுந்திரிப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இந்த கால் இந்த டோல் இருந்துச்சுன்னா பூமிக்கு ஒரு தொட்டு வணக்கம் வச்சுட்டு இப்படியே எழுந்திரிச்சிடணும், அப்படியே வந்துடணும், அப்படியே வந்துடணும். சரிங்களா? முறையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது செட் ஆகும். இப்போ நம்ம எதுக்கு இந்த guruvanakkam பண்ணுறோம்னா, நம்ம போட்டிகளுக்கு போகும்போது ஒரு சின்ன வார்ம் அப் ஒன்று தேவைப்படும். ஸோ அது எதுக்குன்னா, நம்ம போட்டிகளுக்கு போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் லைனாக உட்கார வச்சுருவாங்க. ஸோ உட்காந்து இந்த வெயிலில் இதெல்லாம் ரொம்ப டயர்டாகிடுவாங்க. ஸோ போட்டிக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த குருவணக்கத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம குச்சி எடுக்கும்போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி க்ரியேட் ஆகும். ஸோ இது ஒரு வார்ம் அப் மாதிரி, ஒரு குருவணக்கமும் இருக்கும், ஒரு வார்ம் அப்பும் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இந்த ஜட்ஜஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எப்படி மரியாதை செலுத்துகிறாங்களான்னு முதல்ல பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக நம்ம அந்த குருவணக்கத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பார்வையும் நல்லாயிருக்கும், பார்வையாளருக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு எனர்ஜி க்ரியேட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் வரும். இந்த guruvanakkam எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடம் எடுக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு ஆக்டிவேட் ஆகும், ஸ்பீடு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் உட்காந்து ரொம்ப நேரமாக உட்காந்து வெயிட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்கள் பேர் வரும்போது நீங்கள் உள்ளே போவீங்க, எடுத்துக்கும் போது நீங்கள் நல்ல ஃபார்மில் வந்திருப்பீங்க. ஆனால் உங்களை அங்கேயே டயர்ட் பண்ணிடுவாங்க. வெயிலில் உட்கார வச்சு இங்கேருந்து அங்கே மாற்றி அங்கேருந்து அங்கே மாற்றி உட்கார வைக்கும்போது உங்களுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஒரு சோர்வு வந்துடும். அந்த சோர்வு வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் என்னென்னா, இந்த guruvanakkam த்தை முதல்ல எடுத்துட்டோம்னா நம்ம ரெடியாக தயாராகிட்டோம். அதுக்கப்புறம் சபை வணக்கம் போடுறோம். சபை வணக்கம் போது அந்த குச்சோட ஸ்பீடை கொஞ்சம் ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம பாடங்களை எடுத்தோம் அப்படின்னா பார்வையாளருக்கு அனைவருக்குமே நல்லாயிருக்கும் பாடம். சரிங்களா? அதனால் முதல்ல இந்த guruvanakkam த்தை எப்படி கற்றுக்கணும், நம்ம பேசிக்காக நம்ம வரும்போது என்ன பண்ணோம், ஒரு காலடி பாடத்தை செய்யணும். ஸோ இந்த guruvanakkam முடிச்சுட்டு அடுத்து நான் காலடி பாடம் சொல்லித்தரேன். அந்த காலடி பாடம் எப்படின்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் சபை வணக்கம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடமாக நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஆலில் கொடுங்க. அது பண்ணால் தான் நமக்கு வந்து நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு லைனாக வந்துருக்கும். சரிங்களா? நன்றி.